நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அப்பாடா, காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்தா தான் வேலையெல்லாம் பார்த்த மாதிரியே இருக்கு. செல்வி. என்னக்கா? என்ன செல்வி, காலையில எழுந்திரிச்சு நேரமாவே குளிச்சுட்டு போல இருக்கு. ஆமாக்கா, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்கு போகணும்ல. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி போட்டுட்டு கோயில் திருவிழா வேற ஆரம்பிக்க போகிறாங்க. இங்கே வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நானும் அதை தான் செல்வி உன்னிட்ட சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல நாள் பெரிய நாள் எதுமா ஏன் அங்கே போய் கிடந்துக்கிட்டு? குழந்தைன்ட்டு சொல்லு, 10 நாள் இங்கே இருக்கலான்னு, அதுக்கப்புறம் போய்க்கலாங்க, சரியா? ம் சரிக்கா. பிள்ளைகளெல்லாம் கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு அவங்க வேலைக்கு போகும்போதே அவங்களோடய போயிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி விட்டுட்டு வந்துடுறேன். ம் சரி செல்வி, அப்படியே பிள்ளைகளுக்கும் உனக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடு. பிள்ளைகளை ஸ்கூல் விட்டு இப்படியே இங்கிட்டு வர சொல்லிடுவோம், சரியா? ம் சரிக்கா. மாமா எந்திரிச்சிட்டாங்களா? ம் எந்திரிச்சிட்டாங்க செல்வி. மாமனும் கொழுந்தனாரும் ஒன்றா தான் நின்று பேசிகிட்டு இருக்கா பின்னாடி. அவங்களுக்கு காப்பி போட்டு சமைக்கிறதுல வச்சிருக்கேன். போவையில எடுத்து கொண்டு கொடுத்துரு. சரிக்கா, நான் போவையில எடுத்து கொண்டு கொடுக்குறேன். சரி, மாமாவும் அவங்களும் என்ன நேரத்துக்கு வந்தா? அவங்க வர்றதுக்கு 12 மணி ஆயிடுச்சு. என்னது, 12 மணி ஆயிடுச்சா? சரி, என்னதான் பேசி முடிச்சிருக்காங்களாம்? எப்போ காப்பு கட்டுறாங்களாம்? நைட்டே எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்களாம் செல்வி. பூசாரி கிட்ட கேட்டு ஆடி முதலுக்குன்னு சொன்னதுனால ஆடி 3ஆம் தேதியே காப்பு கட்டலாம்னு சொல்லிட்டாங்களாம். என்னக்கா சொல்கிற, ஆடி 3ஆம் தேதியா? ஆமாம் செல்வி. அப்போ இன்றைக்கே அக்காவுக்கும் அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னால் தானே அவங்க ஆடி 3ஆம் தேதிக்கு முத நாளே வருவாங்க. ஆமாம் செல்வி, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் வரிசையாக ஃபோன் பண்ணி சொல்லணும். சரிக்கா, நீ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லு. நானும் நேரமாகவே வீட்டுக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமே சாயந்தரம் வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் என் வீட்டுக்காரரை போயிட்டு அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வர சொல்லுவோம். அட ஆமாம் செல்வி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும் அந்த கிழவி. ஏக்கா, நம்ம மாமியை பற்றி என்ன புதுசாக தெரிஞ்சுக்கணும்? எப்பவும் அது அப்படி தானே பண்ணும். அது பேசினா பேசிட்டு கிடந்துட்டு போகுது, விடு. சரி, அவங்கள பற்றி ஏன் இப்போ பேசிக்கிட்டு? நீ உன் வீட்டுக்கார வேலைக்கு போயிட்டு உடனே வந்து கூட்டிகிட்டு வர சொல்லு. நான் மாமா போய் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வர சொல்கிறேன், சரியா? ம் சரிக்கா. பிள்ளைகளுக்கெல்லாம் எந்திரிச்சிருச்சா? இல்லைக்கா, சத்யா நைட்டே சொன்னா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு. சரின்னு நான் தான் இப்போ போய் எழுப்பி விட்டு வந்தேன். சத்யா, சுபினு, சோபி எல்லாரையும் எழுப்பி விட்டு வந்தேன். சோனி என்ன எழுப்பல, நீங்கள் போய் எழுப்பி விடுங்க. சரி சரி, சோனியை போய் நான் எழுப்பி விட்றேன். நீ போய் அவங்க ரெண்டு பேருக்கும் காப்பி கொடுத்துட்டு அடுப்பில் இட்லி இருக்குது பாரு, சரியா? ம் சரிக்கா. இட்லிக்கு என்னக்கா பண்ணட்டும்? நானே பண்ணிட்டேன் செல்வி, சட்னியும் சாம்பாரும் வச்சுருக்கேன். ஏன்க்கா என்னை எழுப்பக்கூடாதா? நீ மட்டுமா எல்லா வேலையும் பார்த்த? இல்லை செல்வி, நேரமாகவே முழிப்பு வந்துருச்சு. நான் வந்து உன்னை பார்த்தேன், நீ தூங்கிக்கிட்டு இருந்தேன். சரி, எல்லாரும் ஒன்றா தானே லேட்டாக தானே வந்தோம் அப்படின்னு தான் நானே எல்லா வேலையும் பார்த்தேன். போக்கா, போய் நீ பிள்ளைகளை பாரு, நான் போய் கிச்சன் வேலையை பார்க்குறேன். சரி சரி, நீ போ, நான் போய் சோனி எழுப்பி விட்டு வரேன். ம் சரிக்கா. அக்கா அண்ணன் எல்லாரையும் ஒன்றா பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அவங்கள எப்படா பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த கோயில் திருவிழா வர்றதும் போதும் எல்லாரையும் ஒன்றா வச்சு பார்த்துடலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணி பார்க்கணும். அக்கா பிள்ளைகளெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. குழந்தையா இருந்தபோது பார்த்தது. அவளும் இங்கே வரல, நம்மளும் அங்கே போக முடியாது. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி.
சாரியில் நம்மளை பார்க்க நமக்கே அழகாக தெரியுதே. நம்மளை சாரியில் பார்த்து சிவா ஷாக் ஆக போகிறாங்க, என்னடா இவ சாரியெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கான்னு.
சோனி, என்னடி இது, சேலையெல்லாம் கட்டிட்டு நிற்கிற? யார் கட்டி விட்டது? நீ யாவா கட்டிக்கிட்ட?
ஆமாம்மா, நானாக தான் கட்டினேன். ஏன் நல்லா இல்லையா? ஒழுங்கு கட்டலையாம்மா?
இல்லடி, நீட்டாக இருக்குடி, நல்லா கட்டியிருக்கிற, அதான் கேட்டேன்.
என்னம்மா சொல்கிற, உண்மையாவா? நல்லா கட்டியிருக்கேனா?
ஆமாண்டி, உண்மையும் தான் சொல்கிறேன், நல்லா தான் கட்டியிருக்க. எப்பவும் சேலை கட்ட தெரியாது சேலை கட்ட தெரியாதுன்னு சொல்லுவேன், இவ்வளோ நல்லா கட்டியிருக்கிற, எப்படி கட்டின?
அம்மா ஓவராக நக்கல் பண்ணாதம்மா.
ஏய், உண்மையும் தாண்டி சொல்கிறேன், நல்லா கட்டியிருக்க. வேணா சத்யாவை கூப்பிட்டு கேளு.
பரவாயில்ல பரவாயில்ல, அதான் நீயே சொல்லிட்டல்ல நல்லா இருக்குன்னு, அப்புறம் எதுக்கு?
சரி, நாங்களே சேலை கட்டுன்னு சொன்னாலும் கட்ட மாட்டேன். என்ன ஆச்சரியம், இன்னைக்கு சேலை கட்டியிருக்க, முக்கியமாக நேரமாகவே எந்திரிச்சிருக்கிறியே, என்ன காரணம்?
இல்லைம்மா, பிறந்த நாள் அதுவுமா கோயிலுக்கு போகவே முடியல. எப்போ நீ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவ, ஆனால் இந்த தடவை கூட்டிகிட்டு போக முடியல. வீட்லேயும் ஃபங்க்ஷன் இருந்ததுனால போக முடியலையா, அதனால தான் சரி காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி போயிட்டு போகலாமேன்னு.
என்னது, கோயிலுக்கு போறியா?
ஆமாம்மா, ஏன் போகக்கூடாதா?
போகக்கூடாதுன்னு இல்லை, ஒத்தையா போறியான்னு தான் கேட்குறேன்.
இல்லைம்மா, சௌமியும் கூட்டிகிட்டு தான் போகிறேன்.
சரி சரி, போகிறதெல்லாம் சரி, பார்த்து பத்திரமா போகணும் சரியா?
ம் சரிம்மா.
சரி, முதல்ல நெத்தியில் பொட்டு எடுத்து வை.
வைக்கிறேம்மா, முதல்லேருந்து ட்ரை பண்ணி இப்போ தாம்மா சாரியே கட்டி முடித்தேன், இனிமேல் தான் ரெடி ஆகணும்.
சரி சரி, பொட்டு எடுத்து வச்சுக்கிட்டு, நேற்று அப்பா பூ வாங்கிட்டு வந்தார். சத்யாவும் சோபியும் தான் வைக்க மாட்டாங்கல்ல, நீ எடுத்து வச்சுக்கிட்டு போ காலேஜுக்கு.
ஏம்மா, அப்பா பூ நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்கம்மா, எனக்கு அவ்வளோ பூலாம் வேண்டாம்.
நான் பெற்றது ரெண்டும் பொம்பளை பிள்ளை, ஆனால் எதுவுமே பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்கிறதே இல்லை. பூ வைக்க மாட்டேது, பொட்டு வைக்க மாட்டேது, என்னத்த சொல்ல. ஏய், அவ்வளோ பூலாம் இல்லடி, கொஞ்சம் தான் இருக்கு, எடுத்து வச்சுக்க.
அம்மா, அந்த பூ கொஞ்சம் பூவா எடுத்து பாரு, நம்ம குடும்பமே வைக்கலாம்.
இல்லை சோனி, பாதி பூவாக எடுத்து செல்விக்கு கொடுத்துட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது, வச்சுக்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு மிச்சத்தை கொண்டு ஃப்ரிட்ஜில் போடு. சின்ன பொண்ணு வசதியெல்லாம் வருவாளுங்க, அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிறேன்.
சரிம்மா, எனக்கு தேவையானதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
சரி சரி, கிளம்புறேன் கிளம்புறேன்னு ரூமுக்குள்ளே நிற்காம சீக்கிரம் கிளம்பி வா, சாப்பிட்டுட்டு போகலாம். எப்பவும் போல் சாப்பிடாம போயிடாத.
சரிம்மா, சாப்பிட்டே போகிறேன். என்ன சாப்பாடு?
இட்லி தான் அவிச்சு வச்சுருக்கேன்.
ஐயோ, இட்லியா? சரி சரி.
ஐயோ, ரொம்ப சலிச்சு புளிச்சு போறீங்களே, பொம்பளை பிள்ளை தான் பேர். என்னைக்கா சமையல் பக்கம் வந்திருக்கீங்களாடி, செஞ்சு கொடுத்தாலும் நொட்டம் சொல்கிறது.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா. சரி சரி, என்ன இட்லிக்கு சட்னி?
ஒரு வேலைன்னா பார்க்க மாட்டாளுங்க, உனக்கு என்ன கேட்பாளுங்க. ஆ, இட்லியும் தேங்காய் சட்னியும் சாம்பாரும் வச்சுருக்கேன், வா வந்து தின்னுட்டு போ.
அம்மா, சட்னி தாளிக்காம தானே வச்சுருக்க?
ஆமாண்டி, உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் தாளிச்சேன், வா.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதம்மா, போம்மா வர்றேன்.
ரூமுக்குள்ளே நேரத்தை பார்க்காம சீக்கிரம் வரணும் சொல்லிவிட்டேன்.
சரிம்மா. ஆமாம், அன்றைக்கே சின்ன பொண்ணாத்த சொன்னாங்கல்ல, சாரி கட்டினா பொட்டும் பூவும் வச்சாதான் அழகாக இருக்கும்னு. சிவாவும் அதை தான் சொன்னாங்க, நீ பொட்டு வச்சா அழகாக இருக்கேன்னு. பொட்டு வச்சாச்சு, பூவை எப்போயே வைக்க வேணாம், இல்லைன்னா வாடின மாதிரி தெரியும். புகையில வச்சுட்டு போகலாம்.
சோனி.
என்ன சத்யா?
ஏய், எங்கடி கிளம்பியிருக்க? சாரியெல்லாம் கட்டியிருக்க, எதுவும் ஃபங்க்ஷனா? அம்மா என்கிட்ட எதுவுமே சொல்லலை.
இல்லை சத்யா, காலேஜ் தான் போகிறேன், ஃபங்க்ஷன்லாம் எதுவும் இல்லை.
என்னது, காலேஜுக்கு சாரி கட்டிட்டு போறியா? ஆச்சரியமா இருக்கே, நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே.
ஏய், இதில் என்னடி ஆச்சரியம்? காலேஜுக்கு நிறையா பேர் சாரி கட்டிட்டு வருவாங்க. எனக்கும் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அம்மா வந்து எனக்கு சாரி எடுத்து கொடுத்துருக்குல்ல, நான் என்ன கட்டவே இல்லை. சரி நீ கட்டிட்டு போவேன்னு தான் கட்டியிருக்கேன். ஏன் நல்லா இல்லையா?
இல்லையே, இது மாதிரிலாம் நீ எப்போவுமே பண்ண மாட்டியே. நீ பண்ணுறதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமி தான் நினைக்கிறேன். அவ கூட சேர்ந்து தான் நீ என்னமோ பண்ணுற, என்னன்னு தான் தெரியல.
ஏன் சத்யா, உனக்கு எப்போவுமே நல்லதாக எதுவுமே தோணாதா? இப்போ யார் உன்கிட்ட வந்து என்ன கேட்டா? இப்போ ஏன் வந்து நீ இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா நீ போய் ஸ்கூல் கிளம்புற வழியை பாரு, போ.
ஏய் சோனி, இப்போ கூட பாரு, நீ முன்ன மாதிரியா பேசுகிற. இப்படியெல்லாம் என்கிட்ட நீ பேசினதே கிடையாது. இது மாதிரிலாம் நீ பேசவும் மாட்டே. எல்லாம் அந்த சௌமியோட சேர்ந்ததுனால தான் இப்படி பேசுகிற.
திரும்ப திரும்ப லூஸ் மாதிரி பேசாத சத்யா. சௌமியோட சேர்றதுனால தான் இப்படி பேசுகிறாங்களா? பைத்தியம், போ அங்கிட்டு.
ஏய் சோனி, எனக்கிட்டேருந்து நீ என்னமோ மறைக்கிறதானே?
என்ன என்ன மறைக்கிறாங்க இப்போ உன்கிட்டேருந்து? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத சத்யா.
இல்லை சோனி, நேற்றையிலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்க. பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறமும் நீ ஒரு மாதிரி தான் இருந்த. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேற. ஏதோ இருக்கு, ஆனால் என்கிட்ட மறைக்கிறதானே நீ?
உனக்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசிக்கிட்டு நின்னேன், எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். தள்ளி போ, நான் கோயிலுக்கு வேற போகணும்.
என்னது, கோயிலுக்கு போறியா? இப்போதான் எனக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குது. இவ எப்போவுமே கோயிலுக்கு போக மாட்டா. அதுவும் இன்னைக்கு காலேஜ், கோயிலுக்கு போயிட்டு காலேஜ் போகிறாளா? ஏதோ இருக்குது, சம்திங் ராங். இதை இப்போ வீட்டில் யார்ட்டையாவது சொல்லணுமே. யார்கிட்ட சொல்கிறது? சரி சரி, இதை இப்போதைக்கு வீட்டில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். பூமாரிட்ட மட்டும் சொல்லலாம். சோனி, நீ என்ன பண்ணுறேன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஐயோ, நான் இவள்கிட்ட பேசிக்கிட்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறத மறந்துட்டேன். போச்சு, பாட்னி சார் என்னை கொல்ல போகிறாரு.
சௌமி, சௌமி. அட ராணி நீ மக என்ன இங்கே வந்து நிற்கிறா? என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு என்ன வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கா? ஆச்சரியமாக இருக்குது. எப்போ இவ தானே அவளை போய் கூட்டிகிட்டு போவா. இன்னைக்கு என்ன இவ இங்கே வந்திருக்கிறா? என்ன என்னைக்கு இல்லாமல் புடவையெல்லாம் கட்டியிருக்கா? காலேஜில் எதுவும் ஃபங்க்ஷனும் இல்லை. ஏதாவது இருந்தாலும் தான் நம்மகிட்ட சௌமியா சொல்லியிருப்பா. என்ன இருக்கும்? வீட்லேயும் விசேஷம் இல்லையே. ஆனாலும் அன்னி மக சேலை கட்டினா ஒரு அழகாதாயா இருக்கிறா. கண்ணே பற்றும் போல இருக்கு. என்னத்தை அப்படி பார்த்துட்டு நிற்கிறீங்க? வந்தவளை வான் கூட கூப்பிடாம? இல்லடி ஆயா, நீ புடவை கட்டி இன்னும் நான் பார்த்ததில்ல. புடவையில் அம்புட்டு அழகாக இருக்கிற, அதான் பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். அத்தை ரொம்ப நக்கல் பண்ணாதீங்க, அப்புறம் எங்கள் மாமாட்ட சொல்லி விட்றேன் பார்த்துக்கோங்க. ஆமாண்டி, இப்போ நீ சொல்லி தான் எங்களுக்குள்ள சண்டை வந்துட போகுது. சும்மாவே இங்கே சண்டை நாறுது. சரி சரி, உங்கள் சண்டை புராணத்தெல்லாம் நான் கேட்க வரல. எங்கே சௌமி? காலேஜ் லேட் ஆயிடுச்சு, கிளம்பணும். என்னது காலேஜுக்கு லேட் ஆகுதா? 9 மணி காலேஜுக்கு 8 மணிக்கே போய் என்னடி பண்ண போகிறேன்? ஐயோ அத்தை, நேற்று பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போகணும், போகவே இல்லை. அதான் இன்றைக்கி போயிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போகலான்னு கிளம்பி வந்தேன். எங்கே சௌமி? அவளுக்கு 8 மணி ஆனால் தான் விடிஞ்ச மாதிரி இருக்கும். அது வரையும் இழுத்து பற்றிட்டு தான் தூங்குவா. பத்தாவதுக்கு நைட்டு எதையோ பார்த்து பயந்துட்டேன்னு வேற சொன்னான். எந்திரிக்கவா போகிறா? போ, போய் பாரு எந்திரிச்சிருக்காளா என்னன்னு. என்னது நைட்டு எதையோ பார்த்து பயந்துட்டாளா? ஓ, நைட்டு பிரதீப் அண்ணனை பார்த்து தான் பயந்துருப்பா போல இருக்கு. என்னடி சோனி, நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு நிற்கிற? இல்லத்த, நானும் 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன், அதை தான் நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.